வணக்கம் தமிழா. R P F S I exam வந்து இப்போ நம்ம சவுத் ஜோனுக்கு வந்து எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறாம் தேதி நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது அஃபிஷியல் நோட்டீஸ் ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நிறையா பேர் கால் டிக்கெட் டவுன்லோட் பண்ண போயிருப்பாங்க போல இன்றைக்கி தான். ஸோ நான் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து காமிக்குது. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கேரளாவில் போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கனால அங்கே அஞ்சாந்தேதிலேருந்து பத்தாந்தேதி நடக்க வேண்டிய எக்ஸாம்லாம் தள்ளி வச்சுருக்காங்க, கேரளாவில் மட்டும்தான். ஸோ இப்போ இந்த R P F S I exam Kerala மட்டும்தான் நடக்கலை, தமிழ்நாட்டு கண்டிப்பாக நடக்கும். ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த எக்ஸாம் டேட் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து வெப்சைட்டில் எஸ்எம்எஸில் தெரிவிப்பாங்க, ஓகேங்களா. எப்போ தள்ளி வச்சான்னு சொல்லலை, ஆனால் தமிழ்நாட்டுக்கு எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுங்கள். அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி நம்ம எக்ஸாம் நடக்குது. ஸோ அதுக்கு கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி தேர்வு வெற்றி பெற தமிழ் அகாடமியின் வாழ்த்துக்கள்.
அன் அகாடமி இந்தியாவுடைய மிகப்பெரிய லேர்னிங் பிளாட்ஃபார்மான an academy an academy learning ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. TAMIZHA ACADEMY வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. அன் அகாடமியில் வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்டில் எண்ணூறுக்கு மேற்பட்ட வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நியூ கோர்சஸ் வந்து கொண்டே இருக்கும். அனைத்து பாடங்களும் வாட்ச் ஆல் மைண்ட் அனைத்து பாடங்களையும் பாருங்கள். டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஆஃப்லைனையும் பார்த்துக்கொள்ளலாம். அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்கும் மிக மிக பயனுள்ளதாக இருக்கும்.